ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் முப்பது. அஞ்சுவித பூதமும் நிம்பபுரம் திருப்புகழ். ராகம் தோடி, தாளம் ஆதி.
அஞ்சுவித பூதமும் கரணனால் அந்தி பகல் யாதும் அறியாத. அஞ்சுவித பூதமும் கரணனாலும் அந்தி பகல் யாதும் அறியாத. அந்த நடு ஆதி ஒன்றுமிலதான அந்த ஒரு வீடு பெருமாறு. அந்த நடு ஆதி ஒன்றுமிலதான அந்த ஒரு வீடு பெருமாறே. மஞ்சு தவழ் சாரல் அஞ்ச இளவேட மங்கை தனை நாடி வனமீறு. மஞ்சு தவழ் சாரல் அஞ்ச இளவேட மங்கை தனை நாடி வனமீறு. வந்த சரணாரவிந்த மது பாட வந்தமிழ் வினோதம் அருள்வாயே. வந்த சரணாரவிந்த மது பாட வந்தமிழ் வினோதம் அருள்வாயே. குஞ்சர கலாப வஞ்சி அபிராம குங்கும பட்டீர அதிரேக. குஞ்சர கலாப வஞ்சி அபிராம குங்கும பட்டீர அதிரேக. கும்பதன மீது சென்றனையுமார்ப குன்று தடுமாற இக கோப. கும்பதன மீது சென்றனையுமார்ப குன்று தடுமாற இக கோப. சமர சூர நெஞ்சு பகவீர வென்றி வடிவேலை விடுவோரே. சமர சூர நெஞ்சு பகவீர வென்றி வடிவேலை விடுவோரே. பிம்பமதி சூழு நிம்ப புறவான விண்டல மகேவர் பெருமாளே. பிம்பமதி சூழு நிம்ப புறவான விண்டல மகேவர் பெருமாளே.
மஞ்சு தவழ்சாரல்
அந்த இளவேட மங்கை தனை நாடி வனமீறு.
மஞ்சு தவழ்சாரல்
அந்த இளவேட மங்கை தனை நாடி வந்த சரணாரவிந்தமது பாட வந்தமிழ் வினோதம்
வனமீது
வந்த சரணாரவிந்தமது பாட வந்தமிழ் வினோதம் அருள்வாயே. பிம்பமதி சூழு நிம்பபுரமான விண்டல மகேவ பெருமாளே.
பிம்பமதி
சூழு நிம்பபுரமான விண்டல மகேவ
பெருமாளே.
விண்டல மகேவ பெருமாளே. விண்டல மகேவ பெருமாளே.
அஞ்சுவித பூதமும் நிம்பபுரம் திருப்புகழ். கர்நாடக மாநிலத்தில் பெல்லாரி ஹோஸ்பேட் ஹூப்ளி ரயில் வழியிலே ஹம்பி அருகில் துங்கபத்ரையின் தென்கரையில் நிம்மபுரா என்று அழைக்கப்படும் இடமே திருப்புகழில் போற்றப்பெறும் பிம்பமதில் சூழும் நிம்பபுரமாகும். விஜயநகர பேரரசின் புகழ்பெற்ற ஹம்பியின் இடுபாடுகள் நிறைந்த சின்னங்களின் ஒரு பகுதியே நிம்பபுரம் எனலாம். நூறு ஆண்டுகளுக்கு முன்பு துங்கபத்ரை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தில் நிம்பபுரம் அழிவுற்று தற்பொழுது வாழை தோட்டங்களாக உள்ளது. இங்கிருந்த மக்கள் அருகில் உள்ள ஆனே குந்தியில் வாழ்கிறார்கள். அங்குள்ள கோயிலில் சிலைகள் இல்லை. இக்கோவில் தொல்பொருள் ஆய்வுத்துறை பாதுகாப்பில் உள்ளது. அஞ்சுவித பூதமும் கரணனாலும் அந்தி பகல் யாதும் அறியாத பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம் எனப்படும் பஞ்சபூதங்களும் மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் எனப்படும் கரணங்கள் நான்கும் இரவு பகல் எவையும் அறியாத அந்த நடு ஆதி ஒன்றும் இலதான அந்த ஒரு வீடு பெறுமாறு, முடிவு நடு முதல் ஒன்று இல்லாததான அந்த ஒப்பற்ற வீட்டின்பத்தைப் பெறுமாறு மஞ்சு தவழ் சாரல் அம் சைலவேடர் மங்கைதனை நாடி வனமீது. மேகம் தவழ்கின்ற மலைப்பக்கங்களை உடைய அழகிய மலை வேடர்களின் மங்கைதனை வள்ளியை விரும்பி வள்ளிமலை காட்டில் வந்த சரணார விந்தமதுபாட வன் தமிழ் வினோதம் அருள்வாயே. வந்து சேர்ந்த திருவடி தாமரைகளைப் பாட அடியேனுக்கு வன் தமிழ் அற்புத அழகை தந்தருளுக. குஞ்சர கலாப வஞ்சி அபிராம குங்கும பட்டீர அதிரேக. யானை வளர்த்ததும் கலாபம் இடையணி அணிந்துள்ளதும் ஆன வஞ்சி அல்லது மயில் போன்ற சாயல் உடையவளுமான வஞ்சி பெண் தேவசேனையின் அழகிய செஞ்சாந்தும் சந்தனமும் மிகுதியாக கொண்டுள்ள கும்ப தரமீது சென்றணையும் மார்ப குன்று தடுமாற இகல் கோப. குடம் போன்ற கொங்கை மீது மனம் பாய்ந்து அணைகின்ற மார்பனே, கிரௌஞ்சகிரி தடுமாற்றம் அடையும்படி அதை பகைத்து கோபித்தவனே, அல்லது தடுமாற்றம் அடையவும் பகையும் கோபமும் கொண்டு வெண் சமர சூரன் நெஞ்சு பக வீர வென்றி வடிவேலை விடுவோனே. கொடிய போர் செய்த சூரனுடைய நெஞ்சு பிளவுபடவும் வீரம் வாய்ந்த வெற்றி தரும் கூரிய வேலை செலுத்தினவனே. விம்ப மதில் சூழும் நிம்பபுரவான வெண்டல மகீபர் பெருமாளே. ஒளி பொருந்திய மதில் சூழ்ந்துள்ள நிம்பபுரம் என்னும் தலத்தில் வாழ்கின்ற பெருமாளே. விண்தல மகீபர் விண்ணுலகத்து அரசர்களுக்கு தேவேந்திரர்களுக்கு பெருமாளே. வள்ளியை விரும்பி வள்ளிமலை காட்டில் வந்து சேர்ந்த திருவடி தாமரைகளைப் பாட அடியேனுக்கு வன் தமிழ் அற்புத அழகை தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.